அன்பார்ந்த Kadavul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் 2024 செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவு தான் புரட்டாசி மாதம். பேரே புரட்டாசி, புரட்டி புரட்டி எடுத்துருமோ. இத்தனை வருஷம் எல்லாருக்களும் இனிமேல் எடுத்து எடுக்கும். இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கடல்லாம் கொஞ்சம் இருக்கும். உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரி சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும். ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும். பூமி பூமி அதிர்ச்சி எல்லாம் யார் இருக்காங்களேன்னு தெரியாத அளவுக்கு ஆகும். பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும். இதற்காக இந்த சண்டை கட்டலாம் யாருக்குமே தெரியாது. புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச அப்புறம்தான் போனது போனது தான். வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும். முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான். ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது. அதில் 90% நமக்கு 10% கூட ஆக கிடையாது. பேப்பட்ட இது நல்ல இருக்கும். அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா? நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிட்டு இருந்தேன்னா, அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார். உங்களால் யாரும் தடுக்க முடியாது. நம்ம தான் பலிகடாக ஆக வேண்டியதுதான். பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும். அது யாரும் நீங்கள் போய் நிவாரணம்லாம் செய்ய முடியாது. இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும். அவனை துணையோடு இருக்கணும். எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் is representative of Lord Krishna. அதனால் அவர் பிரம்மஸ்வரூபம். அவர் நமக்காக நம்மளையும் படைச்சு அவளையும் படைச்சு நம்மளாவது போயிடுவோம். அவர் எப்போதும் இருப்பாங்க. இருந்து இருந்து கூடயே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தியையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க, அனுபவிக்க வைப்பாங்க. அவங்களோட நம்ம அனுபவிக்கணும். இதான் தாத்பரியம். இந்த மாத கிரகணங்களை பார்க்கலாம். இந்த மாத கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கன்னியில் சூரியன் இருப்பார். சூரியனோடு யார் இருப்பான்னா சுக்கிரன் கேது இருப்பார். அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார். குரு ரிஷபத்தில் இருப்பார். நம்ம மக்கரமாவில் இருக்கு. இந்த புரட்டாசி 29ஆம் தேதி கடைசியில் மக்கரமாறு இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் மிதுனத்தில் இருப்பார். அதே மாதிரி சனீஸ்வரன் வக்கரத்தில் இருப்பார். நவம்பர் மாதம்தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிகிறது. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம்தான், சமாளிக்கு தான் ஆகணும். குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலத்தில் வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் ஆகிறதுனால, அதாவது புரட்டாசி 29ஆம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும், அப்போ தான் அவர் வக்கரமாறார் குரு. அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லாததை பற்றி நினைக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்து அதை நமக்குள்ளே நம்ம பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம். வியாபாரங்கள் என்னதான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்லாம் இருக்காது, இப்படி தான் இருக்கும். ஏன்னா சிறு சிறு தான் நம்ம பண்ணி பழக்கம். ஆனால் ஒரே வேண்டுகோள், குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க. இத்தனை நாள் தனிப்பட்டம் தனி மரம் தூப்பாகாத மாதிரி இருந்தீங்க. வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும், சொத்து உங்கள்கிட்ட இருக்கும், பொருள் உங்கள்கிட்ட இருக்கும், எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும். நம்மளும் நிரந்தரமாக செல்வந்தராக இருப்போம். இல்லைன்னா செல்வந்தர் எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும். முதலீடுகள்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போன அந்த நாட்டு பொருளாதாரம் முன்னேறிந்தவர் இங்கே ஜீரோவாக தான் இருக்கும். இது நம்ம வாங்கின வந்த வரம். எப்பொழுதுமே இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கணும்னு தோணும். இருக்கும்போது அது இருக்க இன்னும் மேலே இன்னும் வேணும்னு தோணும். இது மனுஷ சுபாவம். நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான், நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு, மற்றத்தெல்லாம் கிடையாது. சாத்தியமாக நம்ம பகவான் நம்ம கூடயே இருந்து அனுபவிக்க பரப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார். தெய்வங்களும் நம்ம கூடயே இருக்குது. அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தாலும் நம்ம இவ்வளோவாது வாழ முடியுது. இல்லைன்னா பணம் பொருள் இந்த ஸ்டேட்டஸ் இருந்திருந்தாலும் வாழவே முடியாது. நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணிட்டு இருக்கும். ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும். அது இங்கே கிடையாது. அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருப்போம். வியாபாரம் நன்னா பெருகும், எதிர்பார்த்தாலும் நன்னாவாகும். மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு, ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு, கலைஞ தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும். இறை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு குறையும் இருக்காது. அவங்க நம்ம கூட இருக்கும், தெய்வங்கள் நம்ம கூட இருக்க வரைக்கும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குடும்ப குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வியாபாரம் நடக்கும். இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன? பணம் சம்பாதிக்கலாம். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு காசு வரும். அதனால் the taste for others, எல்லாரோட டேஸ்ட்டு எப்படி இருந்தா மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது. ஆர்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி எப்படி பண்ணமோ பண்ணினீங்கன்னா எல்லோரும் சிறப்பாக வாழ முடியும், பணம் நிறைய வரும். அதே இந்த மாத கிரகணங்கள் எப்படி மாறுதுன்னா, இந்த 3ஆம் தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த 3ஆம் தேதி சொல்லக்கூடிய அந்த நாள், அதாவது 19ஆம் தேதி செப்டம்பர், அந்த நாள் அன்றைக்கி தான் கன்னிக்கு புதன் போவார். கன்னிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசி பருவத்தை பண்ணுவார். இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள்.
ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்து தான் ஒரு யோகம். இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம். அதை பாதி மாதம் வரைக்கும் பண்ணுகிறார். அதே அப்புறம் 20ஆம் தேதி வாக்கில், புரட்டாசி 20ஆம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார். கன்னியில் இருந்த புதன் துலாத்துக்கு போவார். கன்னியிலிருந்து சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா 3ஆம் தேதி வருவார். 3ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த ராசி பற்றி நடக்கும். புரட்டாசி 3ஆம் தேதி. புரட்டாசி 3ஆம் தேதின்றது போது 19ஆம் தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு 3 நாள் போதுமே நமக்கு. எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு? அதே மாதிரி 20ஆம் அதே சமயத்தில் துலாத்துக்கு சுக்கிரன் போவார். அவர் வந்து கன்னிக்கு புதன் வருவார், துலா சுக்கிரன் போவார். ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க. எப்படி பாருங்க. அப்போ 20ஆம் தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிடுவார். ஆக துலாத்தில் இருக்கும்போது 20ஆம் தேதி புரட்டாசி 20ஆம் தேதி, புரட்டாசி 20ஆம் தேதினா உங்களுக்கு 6ஆம் தேதி, அக்டோபர் 6ஆம் தேதி அந்த நாள் வரைக்கும் வந்து யார் கண்ணுலையும் படாத பாருங்கள். ரொம்ப டேஞ்சர், ஆபத்து. துலாத்தில் புதனும் சுக்கிரனும் உட்காந்துருக்கு. அப்புறம் என்ன அது அடுத்த மாதம் அதுக்கு அடுத்தது 28ஆம் தேதி விருச்சிகத்துக்கு சுக்கிரன் போவார். புரட்டாசி 28ஆம் தேதி. புரட்டாசி 28ஆம் தேதின்றது 14 அக்டோபர் 14ஆம் தேதி. அக்டோபர் 14ஆம் தேதி மாதம் எப்போ பாருங்கள், செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார். குருவோட சமசப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார். இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, சமசப்த பாறை கொடுக்கும்போது பல இந்தியன் நமக்கு வந்து குருவனுடைய திருவருள் மற்ற மறுநாளே குரு வக்கரமாறார் 21ஆம் தேதி. அதனால் வந்து சுக்கிரனுடைய சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கும். சுக்கிரன் நிற்கிற கால் அந்த பீரியடில் வந்து விசாக குருவுடைய கால், செவ்வாய் நிற்கிற கால் புனர்பூசம் குருவுடைய கால், இவங்கெல்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய். அதே மாதிரி புதன் நிற்கிற கால் சித்திரையினுடைய கால், செவ்வாயினுடைய கால். இவங்க 3 பேரும் நின்று ஆன்மீக ஆஃப் செவ்வாய், ஆன்மீக ஆஃப் குரு, இவாளெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால நம்ம பாரத பூமி செழிப்பாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மந்தமான வியாபாரம் சிறப்பாக நடக்கும்னு சொல்லி அடுத்து ராசி பலனை பார்ப்போம். அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, புரட்டாசி மாதம் மழைக்காலம் புரட்டி புரட்டி எடுத்துரும். அதெல்லாம் சொல்லக்கூடிய வாஷிங்கம் தான். யூஸ்வல் மழை காலம் தான், பிரச்சனை ஒன்றும் இல்லை. இந்த மழை முக்கியமானது என்ன, துலாத்துக்கு பொறுத்த வரைக்கும் சுக்கிராச்சாரியார் முக்கியம், புதன் முக்கியம், சனீஸ்வரன் முக்கியம். சனீஸ்வரர் பூர்வ புண்ணியம் 4க்கு 5க்கு வருவார். சுக்கிராச்சாரியர் ஜென்மத்துக்கு ராசிக்கு அதிபதிவர், வேறு வழி இல்லை, அவர் தான். அவரே 8ஆம் அதிகாரம் இருக்கலாம், அது வேறு விஷயம். புதன் ரொம்ப முக்கியம். இந்த புதனும் சனி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அயனசயன போகத்துக்கு புதன், அதே சமயத்தில் பாக்கியத்துக்கு புதன், கர்மஸ்தானம் சந்திரன். அதை விட்டுருங்க, கர்மங்கள்லாம் சந்திரன் நான் பார்த்துப்பாரு.
9 10 தொடர்பு எப்படி இருக்குன்னா, 9ஆம் இடதிபர், 9ஆம் இடது புதன். அதே புதன் அயனசயனத்துக்காரர். ரெண்டுமே வேணும் நமக்கு. அயனசயன போகத்தான் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதில் தான் அடிக்க ஒரு நல்ல ஒரு காரியம் உங்களுக்காக பண்ணிருக்காரு. 3ஆம் தேதி வரைக்கும், புரட்டாசி 3ஆம் தேதி வரைக்கும் சூரியனும் சந்திரனும், சூரியனும் புதனும் வீடு மாற்றின்னு இருக்குது. வீடு மாற்றணும்னா வாழணும்னு வச்சுக்காதீங்க. தன்னுடைய போர்ட்ஃபோலியோ ஃபுல்லாக புதன் 50 பாதி, அவர் சூரியன் பாதி. சூரியன் ஃபுல்லவரும் கொடுத்தாகணும் எல்லாருக்குமே, இல்லைன்னா இருட்டாகிடும், போய்தான். உலகத்தில் ஒரு உயிரும் தங்காது. சூரிய ஒளி இருந்தால் தான் நம்ம மூளையே ஒரு பொண்ணு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், கண்ணு கால் விசிபிலிட்டி அது இது பார்வைக்கு இது எல்லாம். அந்த ஞானம் ஒரு பொண்ணு பசிக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியம்னா உடம்பு நோய் இல்லாமல் இருக்கும், எதிர்ப்பு சக்தி இருக்கும். இதெல்லாம் சூரியன் கொடுத்தா தான் குடும்ப விருத்தி எல்லாம் கொடுக்கும். பயிற்சிகள்லாம் என்னென்ன உண்டோ அந்த வாழ்க்கைக்கு சூரியன் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சூரியன் போச்சு, டேமேஜ் ஆனால் கஷ்டம்தான். பூமியில் ஒரு நியாயம் இருக்க முடியாது, பூமியே இருக்காது, பழகிடும். எதுக்கு சொல்கிறேன்னா, அது சூரியனும் புதனும், புதன் பகவான் இந்த பூமியில் அனுபவிக்கிறதுக்காகவே புதன் இருக்கான். புதன் வேறு யாரும் இல்லை, கிருஷ்ணன் தான் அது. அதுக்காகவே நம்மளெல்லாம் படித்து நம்மளை முட்டாளாக்கி நம்மளோட ஆட வச்சு இப்படியே பண்ணிட்டு இதையே பார்த்து ஏமாந்துருங்க சொல்லிட்டு சிவபெருமான் கையில் சரீரத்தை கொடுத்து நீ தான் லாய்க்கு நல்லா அடித்து நொறுக்கி வச்சு சொல்லி பண்ணி இதெல்லாம் பஞ்சு ஆகாசத்துக்கு அவர் தான், நெருப்புக்கு அவர் தான் எல்லாம் கொடுத்துட்டு இப்படியே பண்ணியிருந்தான்னா தீபம் வேறு நெருப்பு வேறு. தீபமாக இருக்கும்போது அழகு நல்லா அனுபவிக்கலாம். ஒளி பந்தமாக இருந்ததுன்னா பத்தை தான் வைக்க முடியும். எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். பற்ற வைக்கிறதுக்காக அவரை வச்சு விட்டார் சிவனை. நம்மளா பசி தாகமும் கொஞ்சம் உண்டு அதான் அலைஞ்சின்னு இருப்போம். ஒரு காரியம் நடக்கலை, ஒன்றும் இல்லை, கேட்க மாட்டேன், வர மாட்டேன், அது மாட்டேன், வியாபாரம் விற்று அப்படி நம்மளும் போராடி வியாபாரம் ஏதோ 10க்கும் 5க்கும் போகிறாங்க. வியாபாரம் வந்து அட்ராக்டாக இருக்குது எல்லாம் தவிர நமக்கு பைசா கொடுக்க மாட்டேன்றாங்க. வெளிநாட்டுக்காரங்க நான் சொன்னது சொட்டது அப்படியே அனுபவிப்பாங்க, அப்படியே கொடுப்பான், கம்ப்ளீட்டாக கொடுப்பான். இங்கே ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த இதுவும் என்னமோ பேரம் பேசுகிறாங்க. கலைகள் நன்னா அனுபவிக்கிறது அது கலைஞர்களுக்கு கொடுக்கணும், கொள்ள என்ன வர மாட்டேங்குது. அதே மாதிரி ஒரு கலைநுட்பமான விஷயங்கள்லாம் அனுபவிக்கும் போது அடுத்தவன் மனம் பண்ண மாட்டானா பார்க்குறாங்க. இந்த மனசில் இந்த உணர்வுகளெல்லாம் இந்த மாதிரிலாம் தோண்டி அறிவெல்லாம் கொடுத்துட்டு இங்கே வாழணும்னா எப்படி வாழறது? நானும் வாழணும், அடுத்தவனும் வாழணும், நான் மற்றவன் வாழ நான் வாழணும் அப்படின்னு என்ன இருக்கும். நான் வாழ்ந்து அவன் வாழணும் இல்லை, அடுத்த வாழ்ந்து நம்ம வாழணும் அப்படின்னா தான் நம்ம வாழ முடியும் போது அந்த எண்ண உணர்வுகளை கொடுக்கணும். கொடுக்க மறந்துட்டான் பகவானை, மறந்துவிட்டான் கொடுக்கறதுக்கு.
சிறு துணி வியாபாரம், துணி போட்டு போட்டே வியாபாரம், அதில் வேறு சண்டை போட்டு பிரிச்சுன்னு போடுறாங்க. சொத்தை நிலைமை போயிடுறது. எவன்கிட்ட லீஸு கொடுத்தா அவன் சாப்பிட்டு ஏன் போட்டுறான், இவனுக்கு தெரியல. ஏன் இப்படி குடும்பம் குடும்பம் வாழ்ந்தான்னா அந்த சந்தோஷமாக ஒருத்தர் விவசாயம் பார்க்கணும், ஒருத்தர் இது விற்கிறது பண்ணணும், ஒருத்தர் பயிர் பாதுகாக்கணும், ஒருத்தர் வந்து லாஜிஸ்டிக் சர்வீஸ் பண்ணி வியாபாரம் பண்ணணும், இந்த கோடவுன் பண்ணி சேல்ஸ்மேன் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும், இந்த பேங்க் ஒர்க், இதெல்லாம் குடும்பத்தில் அவள் ட்ரைனிங் படுத்துக்கணும். அதெல்லாம் கூடாது. படித்து பெரிய ஆள் ஆகணும். அந்த குப்பை படித்து பெரிய ஆளை விட ஆகவே வேண்டாம். என்ன பிரயோஜனம்? எல்லாம் நம்பி வெளிநாடு எல்லாம் போச்சுங்க. இப்போ எல்லாம் வெளிநாட்டில் ஜீரோ. இனிமேல் ஜீரோ தான் ஆகிடும். அந்த குரு மாத கடைசியில் தெரிஞ்சிரு போகுது உங்களுக்கு எல்லாம். செப்டம்பர் அந்த புரட்டாசி 29ஆம் தேதி குரு வக்கரமாற, அவ்வளோதான். உள்ளது போய் லொல்லக்கண்ண ஆக வேண்டியது எல்லோரும். திரும்பி வரத்து கூட பணம் இருக்காது. அந்த மாதிரி தான் ஆக போகுது. அந்த சுச்சுவேஷன் வராமல் இருக்கணும்னா பகவானை பிரார்த்தனை பண்ணுறேன். அதுக்காக வந்துடும் அர்த்தம் இல்லை, அந்த ட்ரெண்டு இருக்கும், அவ்வளோதான். எதுக்கு சொல்கிறேன்னா, துலாத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட் எல்லாமே, ஆர்டிஸ்ட் ஹேண்ட் எல்லாமே கலைநுட்பத்தோடு பார்க்கக்கூடியவங்க தான். அந்த மாதிரி பேச்சு செயல்பாடு எல்லாம் வர கலை நுட்பம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது கஷ்டம். அவளை இயற்கையாக கொடுத்துரும். எப்படி ஏன் எப்படின்னா, பூர்வ சனீஸ்வரன், அது ரைட்டு. வீரியஸ்தானாதிபதி குரு சாத்தியமான அவளால் இருக்க முடியும். என்னதான் கோபத்தால் வந்தால் கூட அது கேலி கூத்தாக இருக்கும், அது இந்த தமாஷ் மாதிரி தான் இருக்கும், காமெடியாக தான் இருக்கும் கோபம் வந்தால் கூட. அந்த வீரியஸ்தான குருவாக இருக்கிறதுனால இந்த குரு 3 கூடியவர் எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. அதுவும் சுக்கிரன் வீட்டிலே தான் உட்காந்துருக்கு. நிற்கிற சந்திர நட்சத்திரம் நிற்கிறார். சந்திரன் யாருன்னா 10ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி சூரியன், 12ஆம் வீடு புதன், 10ஆம் வீட்டு அதிபதி 9 10 தொடர்பு இருக்கா? 9ஆம் வீடு செவ்வாய் உட்காந்துருக்காரு. 9 10 சந்திரனும் புதனும் தொடர்பு வரதா? ஒன்றே வர மாட்டாங்க. என்னன்ற நீங்கள் சந்திரனை போச்சு வந்தோன்னா சந்திரனுடைய வேலையை செய்ய சந்திரன் புதனே முட்டாளாகி விடுவார். அவ்வளோ கெட்டிக்கார சந்திரன் புதனே முட்டாளாகி விடுவார். அதனால ரெண்டு பேரும் ஒருத்தர் பகைன்றோம். ஏன்னா அவரை நம்பி புதன் போனார்னா ஜீரோ. புதன் வீட்டு தொழில் உட்காந்துருவார். கடவுள் வீட்டில் புதன் உட்காந்தான்னா அவர் மண்டை பிச்சுன்னு உட்காந்துப்பார். அங்கே அவர் நட்சத்திரம் இருக்குது, ஆயில்யம், லட்சுமி நட்சத்திரம், பலராம நட்சத்திரம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, பகவான் இங்கே இருந்திருந்து பார்த்து ஒன்று ஒன்று அனுபவிச்சிருந்து டேஸ்ட் அவர் இருந்திருக்கார் இல்லையா? அதனால் எப்போதும் இருக்கக்கூடிய அவர் சமைச்சு தொடரக்கூடிய இந்த துலாத்துக்கு அந்த வீரியஸ்தானத்தை குரு வச்சதுனால கலைகளை ரசிக்கணும், அனுபவிக்கணும். வாழ்க்கையே அந்த இயற்கை தொடர்போட கலைகளை, எளிமையான வாழ்க்கை அவங்களுக்கு. இவங்களை எல்லாமே கலை தொடர்பு. சாப்பிட்றது வாயில போட்டு அது தன்னாமல் இதெல்லாம் பண்ணணும், அண்ணன் தன்னாமல் ஃபுட் ஐட்டம்ஸு, அமுதமே மருந்து, மருந்தே அமுதம் இல்லையா? அதெல்லாம் இவங்கெல்லாம் கெட்டிக்க துணி போடல, ட்ரெஸ்ஸுலேருந்து, மொழியிலேருந்து, பார்க்குறதுலேருந்து, செயல்படுறதுலேருந்து, பேச்சிலேருந்து, பழக்கத்துலேருந்து, பழகிறதுலேருந்து, அந்த ஒரு விருந்து போடுறதுலேருந்து ஒரு விழா கொண்டாடுறதுலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ட்ரெஸ் கோடு சிம்பிளாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஆர்டிஸ்ட்டு இது இதெல்லாம் இந்த பகவானுக்கு கொடுத்தெல்லாம் நம்ம படைச்சோம். இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, வெற்று வெளிநாடு மாதிரி தான் வெற்று. எத்தையோ டான்ஸு பார்த்து கூத்தடிச்சு நாசமாக போய் கடைசியில் எல்லாம் போதை கடிமையாக எல்லாம் போய் தொலைக்கணும். நல்ல காலம் நமக்கு நன்னா படிச்சு இங்கே பிறக்க வச்சோம். கொஞ்சம் நமக்கு போதும், எளிமையாக இருந்தால் போதும். எப்போதும் சாத்தியமாக இருந்தால் தான் புத்தியே ஒர்க் பண்ணும். சாத்தியம் போயிட்டுனா புத்தி ஒர்க் பண்ணாலும் நான் சொல்ல வேணாம், திருவள்ளுவர் சொல்லிருப்பார், நிறைய பேர் சொல்லிருக்காரு அது மாதிரி. அதனால் கோபதான் உணர்ச்சி வசதிகளை அனுபவிக்கிறான் தவிர அது நம்மளாவே ஆயிட்டான்னா பாழ். அதுதான் அந்த அந்த அறிவு திறமை இவாளை கொடுத்துருக்காரு சாத்திகம். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது இவாளுக்கு வந்து நிறைய திருப்தியாக இப்போ தான் கலைகள்லாம் இம்ப்ரூவ் ஆகிடுது பார்த்தீங்களா, நம்ம பாரம்பரிய கலைகள்லாம். அதனால் அந்த என்ன வந்து பேச்சாளர் நல்லா சிறப்பாக அந்த இதெல்லாம் சொல்லணும். ஒருத்தர் பேச்சு திறமை வரணும்னா எத்தையோ பேசியிருக்கக்கூடாது, கலைகள் அனுபவிக்கிற மாதிரி பேசக்கூடியவர்கள்லாம் வரணும். விஷயங்கள் அவ்வளோ இருக்குது. பாகவத புராணத்தை பார்த்தாலே 75,000, பாரத புராணம் 1,25,000. இதெல்லாம் எவ்வளோ எதிர்காலத்து தெரிஞ்சுன்னு இவங்கெல்லாம் பண்ணி ராமாயணம் கேட்க வேணாம், அது ஸ்காந்த புராணம் 85,000 ஸ்லோகம் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பாடங்கள்லாம் கொஞ்சம் வச்சு 7 வயசுக்குள்ளே எல்லாம் முடிச்சிட்டான்னா பெரிய விஷயங்களை சர்வசாதாரணமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. எல்லாம் ஞானம் விழும். அப்படியே அப்படியே எல்லா படைப்புகள் பார்க்கும்போது கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிற படைப்பெல்லாம் ஒரு செகண்ட் பண்ணி முடிச்சுட்டு அழகாக பண்ணிட்டோம். நம்ம ஆளுங்கள்லாம் டீம் ஒர்க்கு எவ்வளவோ படைப்புகள் பண்ணுறாங்க, எடுபடலை. அந்த அளவுக்கு சாமர்த்தியம் இருந்தது இல்லை, வியாபார நோக்கமே இல்லை அவங்களுக்கு. எல்லோரும் அனுபவிக்கணும்னு போகும்போது சாபார நோக்கத்தோடு பண்ணால் தான் நாலு காசு வரும், அதை பற்றி ஒரு விருப்பமே வரும். அதனால் அலட்சியப்படுத்திடுவாங்க. அந்த இம்பார்ட்டன்ஸை எப்படியெல்லாம் சொன்னால் நம்ம மண்டையில் அவங்க மைண்டில் அனுபவிக்கணும்னு அந்த டெக்னிக்கெல்லாம் இவாளுக்கு தெரியாது, படைக்கு தான் தெரியும் அவளுக்கு. எப்படிலாம் பண்ணால் அதை அனுபவிக்க தெரியும். அதுதான் இந்த மூலிகை ரகசியங்கள் எத்தனையோ இருக்குது. 3000 இந்த அவர் அந்த யோகி மகான் அவன்லாம் எத்தனையோ படைச்சிருக்காங்க, நிறைய இருக்குது. எழுபடாத காரணமே சாத்திகம். அதை எப்படி பயன்படுத்தினா இந்த மக்கள் ஏற்றுப்பான்னா அது ஒரு காலம் வரணும் இல்லை, அதுதான் இப்போ நடக்குது. காலம் நிறைய வந்திருக்கு நிறைய. அதனால் நம்ம இயற்கை மருந்து தாவரங்கள் கொள்வது எல்லாமே நிறைய வர ஆரம்பிச்சுட்டு சாப்பாடு பொருள் ஒன்று ஆரம்பிச்சுட்டு ஆரோக்கியமாக இருப்பான், ஆனந்தமாக இருக்கும், எல்லாம் இருப்பாங்க. அதுக்கு பிரதானமே இவங்க தான், துலாம் தான். துலாத்தினாலே தராசு போட்டுருமா, கஷ்ட நஷ்ட சமம் நஷ்டமா அது தெரியாது.
நீ பண்ண பிடித்தன்னா பாவம் அப்படின்னு தெரியாது. அது எதுக்காக போட்டுக்கிறான். நம்ம பொறுத்த வரைக்கும் துலாத்தில் எப்போதுமே திடீர்னு ஏறுறது திடீர்னு இறங்குறது, பணக்காரா செல்வந்தனா தூடு போட்டு போகிறது, அந்த அழிச்சிக்கிறதெல்லாம் கிடையாது. ஒரே சீரை ஒரே யூனிஃபார்ம் லைஃப் தான் அவங்க எப்போதும் போவாங்க. கஷ்டம் வந்தாலும் சமாளிப்பாங்க, நஷ்டம் வந்தாலும் சமாளிப்பாங்க. நிறைய ஆகாவும் வந்தாலும் அதுக்காக ஆடவே மாட்டாங்க. அந்த மாதிரி அமைப்பு தான் அந்த பிறவி அந்த துலாத்தில் கொடுத்துருக்கு. நட்சத்திரம் பார்த்தோன்னா சித்திரை 3ஆம் 4ஆம் பாதம், சுவாதி ராகு நட்சத்திரம் இருக்கிறதே. சுவாதி நட்சத்திரம்னா சுவாத்திகமானது. ராகு இங்கே சாத்மிகம் இருப்பாரா? சாத்விகமானது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அழும்பு, அப்படி தான் நான் இருப்பேன், ஒன்றா பண்ண முடியும், பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விசாக நட்சத்திரம், குரு விசாகத்தர் தான் முருகனாயிடுவார். ஐயோ எவ்வளோ சாத்தியம் அடக்கொடுக்கமாக இருந்தாலும் அது அப்படியே மாறிடும் விசாகத்தில். ஏன்னா அப்படியே இருந்தால் அமுக்கிடுவாங்க. அப்படி முருகன் மாதிரி இருந்தால் தான் நடக்கும் காரியம். வீறு கொண்டு எழுதணும், இல்லைன்னா ஏப்ப விட்டுருவாங்க. லோகத்தில் தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிங்கன்னா சில நேரத்தில் இப்படி நடந்து தான் ஆகணும். அதுதான் விசாகத்தில் இருக்குது. ஸோ காரண காரியம் இல்லாத பகவான் அந்த நட்சத்திரங்களை கொடுக்குறது, அந்த குணங்கள் செயல்பாடுகள்லேருந்து நட்சத்திரங்கள் தான் கொடுக்கும், நவகிரகங்கள்லாம் கொடுக்காது. நவகிரகங்கள் நட்சத்திரம் நிற்கிறதுனால அதுகளுக்கு கொடுக்கறது நம்ம அனுபவிக்கிறோம், சரீரத்துக்கு வருது, இல்லைன்னா வராது எதுவுமே. அதனால் இந்த ரசனைகளுக்காக பகவான் படைச்சிருக்கான். ஆக எல்லாம் பிரமாதமாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் பொறுத்த வரைக்கும் அது தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணேன்னா துலாத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நிலையில் பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம். ஆனால் அந்த ஆசையெல்லாம் அவனுக்கு கிடையாது, செயல்படுத்தும் தெரியாது. இருந்தாலும் கோடீஸ்வரன் யோகம் ஆகிறதுக்கு இந்த துலாத்துக்கு நிறைய கொடுத்துருக்கோம். காரணம்னா லாபஸ்தானாதிபதியே சூரியன் தான். இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து கூத்தடிச்சிருக்கு. நல்லா 3 நாளைக்கு பெருமாமாக இருக்கும். அந்த குரு என்னதான் இருந்தாலும் அந்த 6ஆம் அதிகாரி 3ஆம் அதிகாரி அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி விருத்திக்கு வர்றது வரல. செவ்வாய் செய்கிறார் கடத்துறோம். அப்புறம் புதன் செவ்வாய் சார்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து சுக்கராச்சாரியார் நிற்கிறது, குரு சார்ந்திருக்கிறார். இதெல்லாம் கடைசி மாதம் கடைசியில் வரும்போது எல்லாம் சிறப்பாக முடித்து கொடுத்துருவார். துலாத்துகளுடைய அமைப்பிலேயே பார்க்கும்போது இதுவரைக்கும் இல்லாதது மற்றவங்களை பணக்காரனாக பண்ணாமல் செல்வந்தராக விட்டு ஜீரோ ஆக்கிட்டு இப்போவாது பணக்காரனாக சொல்கிற அளவுக்கு உங்களை வகதைகளை கொடுத்து உங்களை உயர்த்தி நிற்கிறார். இதை விட என்ன வேணும்? நம்ம பாரத பூமிக்கு பணக்காரன் ஆகாது. அதுக்காக வேண்டி எல்லாத்தையும் ஜீரோ ஆக்கிட்டால் தான் நம்ம பணக்காரன் ஆக முடியும். அதுக்கு தான் பண்ணியிருக்காரு. முன்னாடி சொல்லியிருக்கேன். நம்ம அப்படியும் கிடையாது, இப்படி தான் இருப்போம் அப்படின்னு ஓட்டின்னு இருப்போம். அது என்றைக்குமே அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு ஹைலைட் பண்ணுறாரு பாருங்க, எவ்வளோ அக்கறை எடுத்து பகவான் பண்ணுறாங்க. அவன் இங்கே அனுபவிக்கணும்னு இங்கே தான் அனுபவிக்க முடியும், அங்கெல்லாம் அனுபவிக்க முடியாது.
நம்ம கூட இருந்து அனுபவிக்கிறார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது துலாத்தினுடைய அமைப்பில் பார்க்கும்போது லாபஸ்தான குழந்தை குட்டிகள் வழக்கம் போல் கல்யாணம் அலைதா இல்லைன்ற புலம்பல்னே வேண்டாம், முடிச்சிடுவார். இப்போ எல்லாத்தையும் மட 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 மடன்னு உங்களை கேட்கவே மாட்டேன். கல்யாணம் நடந்தே தீரும். வாழ்க்கையில் அவனுக்கு சரியில்லை, சரியில்லை, அது சரியில்லை, தர்ம தோஷம், நாக தோஷம் இருக்குது, இது இருக்குது, 8ஆம் வீட்டில் இது இருக்குது, 7ஆம் வீட்டில் இருக்கிற இருக்குது, 3 கல்யாணம் 4 கல்யாணன்றால இது தோஷமாக இருக்குது, களத்திர தோஷம், இந்த கதையெல்லாம் பாடங்கள் படிக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி நிவாரணம் அதிலே வச்சுருக்கு. உன் கண்ணுக்கு பண்ண அது எப்படியோ இது எப்படியோ அதே மாதிரி முடிச்சு நல்லபடியாக பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் பயப்பட வேண்டாம். கிருஷ்ணர் எப்போதும் கூட இருக்கிற நினைப்பு இருந்தால் போதும் உங்களுக்கு. இந்த தெய்வங்களை விடாத பண்ணிட்டு இருக்கணும். நம்ம ஃபேமிலியில் குடும்பத்தில் அவங்களும் ஒத்தர். குடும்பத்தில் ஆலையில் வச்சுக்காதீங்க. அவ்வளோ தெய்வங்களும் நம்ம குடும்பத்தில் ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாதான் நம்ம ஒத்துப்போம். அதே மாதிரி இந்த எண்ணத்தை விட்டுடுங்க. இனிமேல் எப்போதும் உள்ளே உள்ள எப்போ நினச்சி பாருங்கள், நல்லது, அதுவே நல்லது. எப்போதுமே கிருஷ்ணர் கூட இருக்கான்னு வச்சுக்கோ போதும். ஆக எல்லா துறையிலையும் பார்க்கும்போது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நமக்கு பொறுத்த வரைக்கும் ஒத்து வராது. கொஞ்சம் இடக்கு முடக்க ஏடாகடா இருக்கின்ற நம்ம மூக்கை நுழைக்காதது நல்லது. திடுக்கிடு சம்பவம் நடந்தால் கூட என்னெல்லாமோ பெரிய வலு அடிச்சுட்டு போச்சு அடிச்சுட்டு போச்சு. அதனால் இந்த வேடிக்கை டிவியில் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதுவும் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. பிரச்சனைக்கு ஒன்று ஆளாத அளவுக்கு ஒன்றும் இல்லை நம்ம நாட்டில். பார்க்கறதுக்கு தான் நிறைய இருக்காம தோன்றது. ஆனால் பாதிப்புகள் நம்ம சுற்றி இருக்கிற நாடு மட்டும்தான் சொல்லி மாற்றி அமைகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.